ஏங்க
அதான் விட்டுக்கிறோம். சாமி போதும் போதும். சரி, இல்லை அன்னைக்கு
ஏங்க சும்மா கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
ஏங்க இப்படி வந்து
ஏங்க சும்மா விளையாட்டுக்கு தாங்க கேட்டேன், தப்பா எடுத்துக்காதீங்க சரிங்களா?
சரி, உங்க லவ் பண்ணி கேட்கிறாரு.
உண்மையா அவர் லவ் பண்றாரு உங்களை. உண்மையா லவ் பண்றாருங்க.
சரி, உண்மையா லவ் சொல்றேன்னா என்ன பண்ணுவீங்க? ஏத்துக்கவே மாட்டீங்களா? நான் லவ் பண்றேன்னு சொன்ன ஏத்துக்கவே மாட்டீங்களா?
இவர் லவ் சொன்னா ஏத்துப்பீங்களா ஏத்துக்க மாட்டீங்களா?
நான் உங்களை லவ் பண்றேன்னு சொன்னா ஏத்துப்பீங்களா மாட்டீங்க?
நான் ஏற்ற மாட்டேன், ஏற்ற மாட்டேன்.
ஏத்துக்க மாட்டீங்களா? ஏன் அவர் அசிங்கமா இருக்காரா?
ஏன் ஏத்துக்க மாட்டீங்க?
நல்லா தான் இருக்காது.
ஏன் ஏத்துக்க மாட்டீங்க?
அப்புறம் ஏன் ஏத்துக்க மாட்டீங்க?
நான் ஏற்ற முடியாது. இல்லை, அதை
காரணம்
ஏன்
என்ன ஏற்றுக்க முடியாது முடியாது. அதெல்லாம் உங்களை அது யார்
அதுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கும்
வேற யாரும் லவ் பண்றீங்களா?
இஷ்டம், நல்லா என் இஷ்டம், என்னோட லைஃப் நான் பார்க்கணும்.
ஏங்க உன்னை பிடிக்கல பிடிக்கல அந்த மாதிரி ஏதாவது ஒரு காரணம் சொல்லுங்க. மனசு வலிக்குது இல்லைங்க அவருக்கு.
புரியல. நீங்க
வலிக்குதுங்க.
அவர் மனசு வலிக்குதுங்க. நீங்க எப்படி எது காரணம் சொல்லாம போறீங்க?
நீங்க லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிங்க. ஏன் எல்லாம் இருக்கு?
அப்ப எப்படி ஆம்பளை ஆம்பளை கல்யாணம் பண்ணிக்க முடியும்?
ஏங்க
ஆம்பளை ஆம்பளை எப்படி கல்யாணம் பண்ணிக்க முடியும்?
அவ எதுக்கு? நான் வந்து வேற லவ் பண்ணுவேன். இவங்க என்ன என்ன டார்ச்சர் பண்றீங்க?
ஏன் அவரு உங்களை லவ் பண்றாருங்க.
ஐயோ கமெண்ட் போட்டுங்க, போட்டு பேட்டி போதும். ஐயோ பேட்டி போதும்.
சரி, ஓகே ஓகே. இங்க பாருங்க, உங்களுக்கு இப்போ நீங்க பேட்டி கொடுத்து ஓகே தானே?
ஐயோ பேட்டி போற விடுங்கண்ணா.
விருப்பம் தானே? உங்க கொடுத்தது ஓகே தானே?
நீ பேட்டி கொடுத்தது விருப்பமா?
ஸோ ஸ்டாப்.
சரி, இதை முடிஞ்சு அவ்வளோ கடைசி.
நீங்க உங்கள்கிட்ட கேட்டு தானே வாங்கணும் பேட்டியை?
ஆமாம் கேட்டோம். சரி விடுங்க, எனக்கு
விருப்பப்பட்டு தானே பேட்டி கொடுத்தீங்க.
விருப்பப்பட்டு தானே கொடுத்தீங்க?
விருப்பம் தானே கொடுத்த விடுங்க.
சரி, வரட்டா? பாய் பாய் சொல்லுங்க,
போதும், வாயை மூட்டை விடுங்க. ஆனா போதும்.
பாய் சொல்லுங்க. வாய முட்டிங்களா?
பாய் சொல்லுங்க. பாய், I love you அப்படி சொல்லுங்க.
சரி பாய், ரொம்ப bye.
சொல்ல மாட்டீங்க.
இப்போ உங்களுக்கு பொண்ணுங்க மேலே விருப்பமே வராதா?
பையன் மேல தான் விருப்பம் எனக்கு.
பொண்ணுங்க மேலே வரவே வராதா?
பொண்ணு மேல விருப்பம் கிடையாது. நான் பொண்ணு, நான் எனக்கு பையன் மேல விருப்பம் கிடையாது. ஏன் இது ஆ எனக்கு பொண்ணு, எனக்கு பையன் மேல விருப்பங்க, பொண்ணு மேல விருப்பம் இருக்கீங்க.
பொண்ணுங்க மேலே வரவே வராது. பொண்ணுங்க மேலே வரவே வராதா? உங்களுக்குன்னு இல்லை, நான் உங்களுக்குன்னு சொல்லலை, நான் உங்களுக்குன்னு சொல்லலைங்க.
எனக்கு பையன் மேல விருப்பமே இருக்கு எனக்கு.
உங்களை மாதிரி இருக்கவங்களுக்கு பையன் மேலே விருப்பம் வராதா?
அவங்க யாரும் எப்படியே தெரியும் எனக்கு.
பொண்ணு மேலே.
எனக்கு எனக்கு பையன் மேல விருப்பம் எனக்கு.
ம்
நான் பொம்பளை எனக்கு பையன் மேல விருப்பம்.
சரி. இப்போ ஒரு பேச்சுக்கு ஒரு பையனால் சம்பாதிக்கவே முடியல, பேசாமல் உங்களை மாதிரி மாறிடலாம்னு ட்ரை பண்ணுறான்னு வச்சுக்கோங்க. பையன் அவன்.
அவனே நான் கைட்டி விட்டுருவேன்.
இல்லை இல்லை, நான் சொல்கிறது உங்களுக்கு புரியல.
ஹீரோமே பையன் தான் கல்யாணம் பண்ணுவாங்க.
இல்லை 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 இல்லை, நான் சொல்கிறது உங்களுக்கு புரியல.
ம்
ஒரு பையன் வந்து திருநங்கையாக மாறணும் விரும்புனானா பண்ணுவீங்களா? ஒரு பையன் வந்து சம்பாதிக்க முடியல, நம்ம வந்து திருநங்கை மாதிரி மாறி சம்பாதிக்கணும்னு நினைக்கிறான், அந்த மாதிரி வந்து மாறணும்னு நினைக்கிறான், ஆப்ரேஷன் பண்ண நினச்சா விடுவீங்களா?
இல்ல, இப்ப நீங்க வந்து உணர்வோட திருநங்கையா மாறி இருக்கீங்க.
ஆமா,
உணர்வே இல்லாம பணத்துக்காக ஆசைப்பட்டு திருநங்கையா மாறினா நிறைய பணம் கிடைக்கும் அப்படின்னு சில பேர் மாறுறாங்களான்னு
பெண் உணர்வு வந்து
அப்படி உள்ளவன் நான் மாற விட மாட்டேன்.
கேட்கறேன்.
பிடிக்காது எனக்கு.
நீங்கன்னு இல்லை, மாற விட மாட்டாங்க யாருமே. ஆம்பளைங்க யாரும் இருக்க முடியாது.
ம் நான் ஆகும்
அப்படிதானா? கடைசியாக ஒரு முக்கியமான கொஸ்டின், கண்டிப்பாக பதில் சொல்லுவீங்களா? இந்த கொஸ்டின் கேட்கலாமா?
சொல்லுவேன், கேளுங்க.
கேட்கலாமா? ஆ கேட்கலாமா? நீங்கள் செக்ஸ் ஒர்க்கரா?
இல்லை இல்லை,
இல்லையா? கண்டிப்பாக இல்லையா? இந்த நேரத்தில் என்ன பண்ணுறீங்க?
நான் வசூலுக்கு வந்திருக்கேன், கடைக்கு வந்திருக்கேன் மக்கள்கிட்ட.
மக்கள்கிட்ட வசூல் வந்துருக்கீங்க.
ஆமா,
Okay okay okay. சாப்பிட்டீங்களா இல்லையா?
இன்னும் சாப்பிட சாப்பிட போறாங்க.
சாப்பிட போகிறீங்களா?
அவன் வந்து சாப்பிட போறான்.
ஏன் அந்த கேள்வி கேட்டோன்னா ரொம்ப சோகமாயிட்டீங்க? இந்த கேள்வி கேட்டோன்னா ரொம்ப மூஞ்சி சுருங்கிடுச்சு. ஏதாவது தப்பாக கேட்டோமா?
அதே நீங்க கேக்குறீங்க.
இல்லை கேட்டேன், இருக்கா இல்லையான்னு சொல்ல போறீங்க.
அது கேட்க உங்களுக்கு உரிமையான ரைட்ஸ் இல்லை. வளர்ப்பு போங்க, எல்லாம் போங்க. அதே கேட்டு கேட்டு ஒரு மணி நேரம் டார்ச்சர் பண்றீங்க.
இல்லைங்க இல்லைங்க, நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க. ஒரு வேளை செக்ஸ் ஒர்க்கராக இல்லைன்னா நான் வந்து லவ் ப்ரப்போஸ் பண்ணலாம்னு நினச்சேன்.
நீங்க ஏன் ஒரு மாதிரி கேட்டு நீங்க அதை கேட்டுட்டே இருக்கீங்க.
உண்மையாலுமே
ஏங்க, அவர் உங்களை லவ் பண்றாருங்க.
நாங்க சாப்பிட சாப்பிடாம இருக்காங்க.
நான் லவ் இல்லை,
அவர் உங்களை லவ் பண்றாருங்க.
எனக்கு கேட்கறதுக்கு வேற கேள்வி தெரிலங்க.
சரி, இவரை கல்யாணம் பண்ணிக்கவே மாட்டீங்களா?
நான் சாப்பிட சாப்பிடாம இருக்கேன், உங்களுக்கு தேவையாது இல்ல?
சரி சரி, இவரை கல்யாணம் பண்ணிக்க மாட்டீங்களா?
நான் சாப்பிட சாப்பிடாம இருக்காது, உங்களுக்கு தேவையான்னு.
தேவைங்க, நான் இல்லைன்னா காசு கொடுத்து போவோம்.
ஆ, அப்படி வாய் தருவீங்களா எனக்கு?
இரு, ஆமாம் வாங்கி தருவோம், அதுக்கு தான் கேட்டேன்.
ஏங்க, உங்களை இவர் லவ் பண்றாரு.
வாய் தருவீங்க. வாய் நீங்க வாய் தான் மறுபடியும் பார்ப்பீங்க போல.
சொல்றீங்க, உங்களை சொல்றீங்க இல்லையா, அவர் உங்களை லவ் பண்றாரு, கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா இல்லையா?
கண்டிப்பாக உடனே.
அது எப்படி உடனே யார் வந்து லவ் பண்ணுவாங்களா?
தெரிஞ்சுக்குவோம், தெரிஞ்சுக்க பழக தானே வந்திருக்கோம், பழகிக்குவோம்.
லவ் பண்ண வாழ்க்கை சீரழிஞ்சு கிடக்குது.
லவ் பண்ணி தான் வாழ்க்கை சீரழிஞ்சிச்சா? இவரை லவ் பண்ணுங்க, வாழ்க்கை.
லவ் பண்ண வாழ்க்கை சீரழிஞ்சு கிடக்குது.
சரி, எத்தனை பேர் லவ் பண்ணுறீங்க இது வரைக்கும் நீங்கள்?
நான் யாரும் லவ் பண்ணதுன்னு நான் லவ் பண்ணி தான் இந்த சீரழிஞ்சு கிடக்குது. வேணாம், லவ்வே என்ன.
ஏங்க எத்தனை லவ் பண்ணீங்கன்னு கேட்குறேன்.
எத்தனை லவ் பண்ணீங்க?
ஆ
எத்தனை பேர்
எத்தனை லவ் பண்ணி சீரழிஞ்சீங்க?
சாரா, நான் இருக்க அந்த எத்தனை லவ் பண்ணுவேன், அது என்னோட இஷ்டம். நான் லவ் பண்ண லவ் பண்ணேன். அதெல்லாம்
ஏங்க
அதான் கேக்குறேன், எத்தனை
சொல்ல
உங்கள் இஷ்டம், எத்தனை பேர் லவ்?
பேரை லவ் பண்ணி சீரழிஞ்சீங்க?
அது
சீரழிஞ்ச.